இந்த வாழ்க்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சதுரத்தோடு ஒப்பிடுறாங்க. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரையில ஒரு சதுரத்தை வரைஞ்சிட்டு அந்த சதுரத்தோட மைய பகுதியிலிருந்து ஒரு கோடை வரைகிறாங்க. அந்த கோட்டை அந்த சதுரத்தை தாண்டி விரிவுபடுத்துறாங்க. அது போக அந்த சதுரத்துக்குள்ள இன்னும் சில கோடுகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைகிறாங்க. இதை வரைஞ்சிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த சதுரம்தான் இந்த மனிதனுடைய ஆயுட்காலம், அதாவது லைஃப் ஸ்பேன். அந்த சதுரத்தை விட்டு தாண்டி போகிற அந்த கோடு தான் மனிதனுடைய ஆசைகளும் கனவுகளும். அதற்குள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில கோடுகளை வரைஞ்சாங்க. அந்த கோடு தான் சோதனைகளும் துன்பங்களும். ஒரு சோதனையை தாண்டுனா இன்னொரு சோதனை, இன்னொரு சோதனையை தாண்டுனா இன்னொரு சோதனை, கடைசியில அவன் போய் சேருகிற இடம் மரணமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒரு டயக்ராமோட நமக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இதுல இருந்து நம்ம என்ன புரியலாம் அப்படின்னா, மனிதன் அவனுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறான். அதில் பல சோதனைகளை அவன் எதிர்கொள்கிறான். அந்த சோதனைகளையும் தாண்டி ஓடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் மரணம் என்று ஒன்று இருக்கிறது, அது அவனுக்கு தடையாக வந்து நிற்கிறது. கடைசியில் அவனது ஆசைகளை அவன் அடையாமலேயே மரணித்து விடுகிறான்.